வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த expertopinion, அதாவது கையெழுத்தையோ கைரேகையோ ஒப்பிட்டு பார்ப்பதற்காக நீங்கள் கையெழுத்து நிபுணருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம தாக்கல் செய்கிற மனு குறித்து மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. பொதுவாக வாதி வழக்கை தாக்கல் செய்கிறாரு, பிரதிவாதி அந்த வழக்கில் அப்பியர் ஆகி சம்பந்தப்பட்ட பத்திரத்தில் கண்ட கையெழுத்து ஏன் கையெழுத்து கிடையாது, வாதி வந்து ஃபோர்ஜரியாக கையெழுத்தை உருவாக்கியிருக்கிறாரு, என் கையெழுத்தை அவங்களே உற்பத்தி செஞ்சு போட்டிருக்கிறாங்க, அதனால் அந்த ஆவணத்தில் கண்ட கையெழுத்தையும் என்னுடைய கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்யலாம். அப்படி மனுவை தாக்கல் செய்யும் பொழுது சம காலகட்டத்தில் உள்ள ஒரு ஆவணத்தை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ள ஒரு பத்திரத்தில் கண்ட கையெழுத்து உங்கள் கையெழுத்து இல்லை, அதை ஃபோர்ஜரியாக போட்டுட்டாங்க. இப்போ நீங்கள் அந்த கையெழுத்து உங்கள் கையெழுத்து இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நிரூபிக்கணும்னா மூணு வருஷத்துக்கு உள்ளே உள்ள டாக்குமெண்ட்டை நீங்கள் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டில் கண்ட கையெழுத்தையும் அந்த ஃபோர்ஜரி கிரைய பத்திரத்தில் கண்ட கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி பெட்டிஷன் போடணும். ஆனால் மூன்று ஆண்டுகளுக்குள்ளே அந்த சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சட்ட விதிகள் ஏதும் இல்லை. ஆனால் முன் தீர்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ள பத்திரத்தில் கண்ட கையெழுத்தை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு கிரையப்பத்திர கையெழுத்தோடி கொண்டு ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மனுவை தாக்கல் செய்ய முடியாது. நீங்கள் சம காலகட்டத்தில் உள்ள டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி தான் நீங்கள் கையெழுத்தை வெரிஃபை பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சட்ட விதிகள் எதுவும் அப்படி சொல்லலை. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்குலையும் இந்த விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கையெழுத்தை ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பெட்டிஷன் போடும்பொழுது அந்த சர்ச்சைக்குரிய ஆவணத்தில் கண்ட கையெழுத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு நீங்கள் போடுற டாக்குமெண்ட் வந்து சம காலத்தில் இருக்கணுமா, மூணு வருஷத்துக்குள்ளே உள்ள டாக்குமெண்ட்டை கட்டாயமாக தாக்கல் செய்யணுமா, அப்படின்னா தான் கையெழுத்து நிபுணருக்கு வந்து அனுப்ப முடியுமா அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஒரு வழக்கில் வாதி வந்து பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்கார். அந்த வழக்கானது சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் என்னுடைய கட்சிக்காரருக்கு தோல்வியில் முடிஞ்சிட்டு, அந்த சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போன வழக்கில் எப்படியோ இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை மட்டும் சேர்க்காம விட்டுட்டாங்க. அதனால் வாதி அந்த விடுபட்ட ப்ராப்பர்ட்டிக்கு இப்போ இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்கார். நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் இதர சொத்துக்களை பொறுத்து எங்களுக்கு எகென்ஸ்டாக முடிஞ்சது உண்மை தான். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு வழக்கு தீர்ப்புக்கு அப்புறம் எங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்து இந்த வழக்கு சொத்தை எங்களுக்கு கட்டுக்குத்தகை வாதி எழுதி கொடுத்துட்டாரு, பணம் வாங்கிக்கிட்டு எழுதி கொடுத்துட்டாரு. அதனால் இப்போ வரைக்கும் கட்டுக்குத்தகை அடிப்படையில் இந்த வழக்கு சொத்தானது என்னுடைய பொசஷனில் இருக்குது. அதனால் Tamil Nadu cultivating tenant and protection act பிரகாரம் என்னுடைய அனுபவமானது பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நாம் கட்சி பண்ணுறோம். அந்த கட்டுக்குத்தகை யாதாஸ்தை உள்ளே போட்டிருக்கோம். இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே வாதிகளுடைய கட்சி என்னென்னா, கட்டுக்குத்தகை யாதாஸ்தில் கண்ட கையெழுத்து எங்கள் கையெழுத்து இல்லை, அதை ஃபோர்ஜரியாக உற்பத்தி செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதான் அவங்களோட கட்சி. இதற்காக அவங்க பல பெட்டிஷனை போட்டாங்க. ஃபஸ்ட்டு சிஆர்பிசி செக்ஷன் த்ரீ ஃபார்ட்டியில் பெட்டிஷன் போட்டு எங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை போட்டாங்க. அந்த பெட்டிஷனை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு விசாரணை நீதிமன்றத்துக்கு அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் சில முன் தீர்ப்புகளை கொடுத்தோம். அந்த பெட்டிஷனை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அப்படி வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, ஆர்டர் நைன்டீன் ரூல் டூவில் ஒரு பெட்டிஷனை போட்டு இந்த இன்ஜெக்ஷன் பெட்டிஷனில் வாதி தவறான சங்கதிகளை சொல்லியிருக்காரு, அதனால் அவரை குறுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு எனக்கு பெர்மிஷன் வேணும்னு சொல்லி கேட்டோம். அந்த பெட்டிஷனை கீழ்கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் evidence act section forty five and C P C order twenty six rule two ஏக்கு கீழே பெட்டிஷன் போட்டு இந்த கட்டுக்குத்தகை யாதாஸ்தில் ஒவ்வொரு பக்கத்தில் உள்ள கையெழுத்தையும் இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வக்காலத்து இன்ஜெக்ஷன் பெட்டிஷன் அபிடவிட்டு மற்றும் அவருடைய கிரைய ஆவணங்களில் கண்ட கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். எப்படி போட்டு ஒப்பிட்டு பார்க்கணும்னா, ஒவ்வொரு கையெழுத்தையும் மற்ற ஆவணங்களில் உள்ள ஒவ்வொரு கையெழுத்தோடும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு போட்டிருக்கோம். அதாவது எப்படின்னா, கட்டுக்குத்தகை யாதாஸ்தில் கண்ட முத கையெழுத்தை எடுத்துக்கிடணும், எடுத்துக்கிட்டு வக்காலத்தில் ஒப்பிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த கையெழுத்தை அபிடவிட்டில் உள்ள ஒவ்வொரு கையெழுத்தோடையும் ஒட்டு பார்க்கணும் ஒப்பிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த கையெழுத்தை கிரைய ஆவணங்களில் உள்ள ஒவ்வொரு கையெழுத்தோடையும் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டிருக்கோம். அந்த பெட்டிஷனில் ஆர்கியூமெண்ட்லாம் முடிஞ்சு கோர்ட்டு ஆர்டருக்கு போட்டிருக்க சமயத்தில் தான் தெரிய வருது. என்ன வருதுன்னா, வக்காலத்தில் அந்த வாதி போட்டிருக்கிற அந்த கையெழுத்து பக்கம் மட்டும் கிழிஞ்சி மிஸ்ஸிங்.
இப்போ கோர்ட்டு என்ன கேட்குறாங்க? ஓட்டி கிளர்க்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? அது எப்படி வக்காலத்தில் உள்ள அந்த கையெழுத்து இருக்கிற பகுதி மட்டும் கிழிஞ்சு போகும் அல்லது காணாமல் போகும்? அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் அட்வொகேட்டுக்கிட்ட பேசி இதை விளக்கம் கொடுங்க, அப்படின்னா நான் மெமோ கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஓட்டிக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஓட்டி நம்மகிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? சார், வக்காலத்தில் வந்து கிழிஞ்சு போச்சு, அதனால் நீங்கள் வக்காலத்தால் மட்டும் ஒப்பிட்டு பார்க்கணுங்கிற அந்த வக்காலத்தை மட்டும் எனக்கு ரிமூவ் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், வக்காலத்தில் சைனுங்கிறது நடுவில் தான் வரும். அதாவது ஒரு பேராகிராஃப் இருக்கும், அந்த பேராகிராஃப்க்கு அடுத்தாப்பில் தான் வரும். ஒரு பேப்பரானது தானாக கிழிஞ்சிருக்கா அல்லது கிழிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது தன்னாலே தெரிஞ்சிடும். இப்போ தானாக கிழிஞ்சு போச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. உண்மையிலேயே அந்த பகுதியை மட்டும் கிழிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? பார்ட்டி கெட்ட வாங்கியிருப்பாங்க, வாங்கி அந்த வக்காலத்தில் இருக்கிற சைனை மட்டும் கிழிச்சிட்டு போயிட்டாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ நடந்து அது கிழிக்க கிழிப்பட்டிருக்கணும். அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, என் பார்ட்டி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தோத்துட்டு வந்திருக்கான். இப்படி நான் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன், அந்த பெட்டிஷனோட காப்பியும் பார்ட்டிக்கிட்ட கொடுத்துருக்குறேன். பார்ட்டி என்னையை நம்பி கேஸை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் அவருடைய நாலேஜுக்கு தெரியாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் நாளைக்கு அவரை வர சொல்கிறேன், அவரே வந்து கெட்ட பார்க்கட்டும். அது தானாக கிழிஞ்சி அழிந்து விட்டதா அல்லது கிழிக்கப்பட்டு விட்டதா அப்படிங்கிறத அவர் டிசைட் பண்ணுவார். அதுக்கு பிறகு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டேன். இப்போ expertopinion கொடுக்கிற ஒரு கருத்துரையானது ஒரு உறுதியான ஆதாரம் இல்லை. ஆனால் வழக்கில் கண்ட முக்கிய சங்கதியை நிரூபிப்பதற்கு அதை பயன்படுத்தலாம். expertopinion கொடுக்கிற கருத்துரை பெரும்பாலான வேலைகளில் தொடர்புடைய சங்கதிகளாக கருதப்படும் அப்படின்னு சொல்லி இந்திய எவிடன்ஸ் ஆக்டில் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அது ஒரு பெர்ஃபெக்டான ஆதாரமாக இல்லாட்டாலும் கூட நம்மளால் முரண்படுத்தாத வரைக்கும் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுடைய கருத்துரையை ஆதாரமாக நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளும். சட்ட விதிகளே அப்படி இருக்குது. அதனால் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு பெட்டிஷன் போடும் பொழுது ரொம்ப கவனமாக அந்த டிராஃப்டை ரெடி பண்ணணும். ஏன்னா எவிடன்ஸ் ஆக்டு செக்ஷன் செவன்ட்டி த்ரீக்கு கீழே கையெழுத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான அதிகாரம் நீதிமன்றத்துக்கு இருக்குது. கோர்ட்டே ஒப்பிட்டு பார்க்கலாம். எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் செவன்ட்டி த்ரீக்கு கீழே ரெண்டு ஆவணங்களை கண்ட கையெழுத்தை கோர்ட்டே ஒப்பிட்டு பார்த்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக சொல்லலாம். ஆனால் அதை கோர்ட்டு வந்து ரொம்ப ரேராக தான் பயன்படுத்தணும், எல்லா வழக்குலையும் பயன்படுத்த முடியாது. இப்போ கோர்ட்டுக்கே ஒரு டவுட்டு வருது, இந்த கையெழுத்தும் அந்த கையெழுத்தும் ஒன்றா அப்படின்னு டவுட் வந்துச்சுன்னா அவங்க எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு தான் அனுப்பணும்.
அக்யூரேட்டாக டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது, நேரடியாகவே தெரியுதுன்னா செவன்ட்டி த்ரீ பிரகாரம் கோர்ட்டே வந்து சைனை வந்து டிசைட் பண்ணலாம், இல்லைன்னா டிசைட் பண்ணக்கூடாது. இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். அதுக்கு முன்பாக நீங்கள் கையெழுத்தை ஒப்பிட்டு பார்க்கணும் அல்லது கைரேகையை ஒப்பிட்டு பார்க்கணும்னா முதல்ல எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே மனு தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அறிவியல் ரீதியாக ஒருவருடைய கையெழுத்தையோ அல்லது கைரேகையையோ நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டு பிரிவு நாற்பத்தஞ்சு C P C order twenty six rule twen ten ஏக்கு கீழே பெட்டிஷன் போடணும். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒப்பீனியன்ஸ் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது வல்லுநர்களின் கருத்துக்கள். Order twenty six rule ten ஏன்னா அதுக்கு ஒரு Commissioner ஐ நியமிப்பாங்க. அதாவது இந்த கோர்ட்டில் இருந்து அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்ட்ட கொண்டு கொடுத்து திருப்பி அவர்கிட்ட கலெக்ட் பண்ணி கோர்ட்டை கொண்டு கொடுத்துடணும். இதுக்காக ஒரு Commissioner ஐ நியமிக்கணும். அப்போ அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு பணமும் யார் பெட்டிஷன் போடுறாங்களோ அவங்க தான் கட்டணும். Commissioner உக்கும் பணம் வந்து யார் மனு போடுறாங்களோ அவங்க தான் கட்டணும். அப்போ நீங்கள் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு நீங்கள் ஒரு பெட்டிஷன் போடுறதா இருந்தால் கையெழுத்தையோ கைரேகையையோ ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா evidence act section forty five C P C order twenty six rule twen ten ஏக்கு கீழே பெட்டிஷன் போடணும். இப்போ நம்ம நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து கந்தவேல், பிரதிவாதியின் பேர் வந்து அழகரக்கால். இப்போ அந்த கந்தவேல் வந்து உரிமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறார். அந்த வழக்கை எதுக்காக போடுறார் அப்படின்னா, ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேதியிட்ட பிராமசரி நோட்டின் அடிப்படையில் பிரதிவாதி கடன் வாங்கியிருப்பதாகவும் கடன் தொகை ரூபாய் நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு ரூபாயினும் அந்த தொகையை வருஷத்துக்கு பன்னிரெண்டு பர்சன்ட் வட்டியோடு வசூலிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை போடுறார். அப்போ வாதி தாக்கல் செய்கிற வழக்கு ரெக்கவரி ஆஃப் மணி. இந்த வழக்கில் பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டு வாதியினுடைய வழக்கை மறுக்கிறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணிடுறாங்க. விசாரணை ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் முதல்நிலை சாட்சியம் அளிச்சிடுறாங்க. டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணிடுறாங்க. வழக்கானது கிராஸுக்காக ஒத்தி வைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பிரதிவாதி section forty five evidence act order twenty six rule ten A சிபிசிக்கு கீழே ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறார். அந்த மனுவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாதி பக்கம் வாசா ஒன்று ஆவணமாக குறியீடு செய்யப்பட்டிருக்கிற பிராமசரி நோட்டில் கண்ட கையெழுத்து என்னுடைய கையெழுத்து கிடையாது. என்னுடைய கையெழுத்தை போலியாக புனைஞ்சிருக்கிறாங்க. அதாவது போலியாக பிராமசரி நோட்டை தயார் பண்ணி என்கிட்ட இருந்து மோசடியாக பணம் பறிப்பதற்காக வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பிராமசரி நோட்டில் கண்ட கையெழுத்து என் கையெழுத்து இல்லை. அதனால் இந்த பிராமசரி நோட்டில் கண்ட என்னுடைய கையெழுத்தையும் நான் இந்த மனு கூடவே இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேதியிட்ட என் பேரில் உள்ள கிரைய பத்திரத்தையும் தாக்கல் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த பிராமசரி நோட்டில் கண்ட கையெழுத்தையும் நான் தாக்கல் செஞ்சிருக்கிற கிரைய ஆவணத்தில் கண்ட என்னுடைய கையெழுத்தையும் மேலும் என்னுடைய வக்காலத்து மற்றும் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் கண்ட கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்படி ஒப்பிட்டு பார்த்தால் இந்த பிராமசரி நோட்டில் கண்ட கையெழுத்து உண்மையிலேயே ஏன் கையெழுத்து இல்லை அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு தெரிய வரும். அதனால் இந்த பிராமசரி நோட்டையும் நான் தாக்கல் செஞ்சிருக்கிற ரெண்டாயிரத்தி பதினொன்று வருடத்திய கிரையாவணத்தையும் வக்காலத்தின் ஸ்டேட்மெண்ட்டையும் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த மனுவிற்கு வாதி ஒரு கவுண்டர் போடுறார். அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கானது கிராஸுக்காக போடப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் பிரதிவாதி வந்து இந்த மனுவை தாக்கல் செஞ்சிருக்காரு. இதனால் நீதிமன்றத்தின் நேரமும் வீணடிக்குது. இந்த பிரதிவாதி வந்து வழக்கை காலதாமதப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் தான் இந்த மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. வழக்கானது குறுக்கு விசாரணைக்கு ஒத்தி வச்சிருக்க நிலையில் இப்போ வந்து மனு தாக்கல் செய்ய முடியாது. பிராமசரி நோட்டு உண்மையானது அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய கடமை எனக்கு தான் இருக்கே தவிர பிரதிவாதிக்கு இல்லை. அதனால் நீங்கள் வந்து இந்த பிரதிவாதியினுடைய மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவுண்டர் போடுறாரு. அதுக்கப்புறம் நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, பிராமசரி நோட்டு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேதியிட்டது. வாதி ஒப்பிட்டு பார்ப்பதற்காக நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற அந்த கிரையாவணமானது இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேதியிட்டது. அப்போ ரெண்டுக்கும் இடையே ஏழு வருஷம் இருக்குது. ஆவணத்தில் கண்ட கையெழுத்தை ஒப்பிட்டு பார்க்கணும்னா இந்த ஆவணங்கள் வந்து சமகால ஆவணங்களாக இருக்கணும். அதாவது மூன்று வருடங்களுக்கு உட்பட்ட ஆவணங்களாக இருக்கணும். இங்கே கிரையப்பத்திரமானது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உள்ளது, பிராமசரி நோட்டானது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ளது. அதனால் சம காலகட்டத்தில் உள்ள ஆவணத்தை தாக்கல் செய்யாததுனால இந்த பெட்டிஷனை அலோவ் பண்ண முடியாது. சம காலகட்டத்தில் உள்ள டாக்குமெண்ட்டை பிரதிவாதி ப்ரொடியூஸ் பண்ணுனா மட்டுமே எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு அனுப்ப முடியும்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதாவது சுருக்கமாக விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்க, நீ மூன்று ஆண்டுகளுக்கு உள்ளே உள்ள ட கிரைய பத்திரத்தை போடலை, இல்லை வேறு ஆவணங்களை போடலை, நீ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டிருக்க, அதனால் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஒப்பிட்டு பார்க்கணுன்னு சொல்கிற டாக்குமெண்ட் வந்து மூணு வருஷத்துக்குள்ளே இருக்கணும், இங்கே நீ இல்லை, ஒருவேளை நீ ப்ரொடியூஸ் பண்ணால் நாங்கள் அதை வெரிஃபை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதி வந்து சிஆர்பி போகிறாரு உயர்நீதிமன்றத்துக்கு. அப்போது இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த வழக்கு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லேயே நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், ப்ராமிசரி நோட்டில் கண்ட கையெழுத்து எங்கள் கையெழுத்து கிடையாது, என்னுடைய கையெழுத்தை போலியாக புனைஞ்சிருக்கிறாங்க, நான் பணம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, ப்ராமிசரி நோட்டு முழுக்க முழுக்க ஒரு போலி ஆவணம், அதனால் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு அனுப்பணும்னு சொல்லி நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேதியிட்ட கிரை ஆவணத்தை தாக்கல் பண்ணியிருக்கோம். ஆனால் விசாரணை நீதிமன்றம் சமகால கட்டத்தில் உள்ள ஆவணங்களை தாக்கல் பண்ணலை, நீங்கள் டா நீங்கள் தாக்கல் பண்ணியிருக்க டாக்குமெண்ட் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு உட்பட்டது இல்லை, அதனால் ஒப்பிட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்க பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறது வந்து தப்பு. ஏன்னா எந்த சட்ட விதிகள்லையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்காக தாக்கல் செய்யப்படும் ஆவணங்கள் மூன்று ஆண்டுகளுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சட்ட விதிகளே இல்லை. எந்த சட்ட விதிகளை சட்ட புத்தகத்தில் அப்படி சொல்லியிருக்காங்க? எவிடன்ஸ் ஆக்டில் சொல்லியிருக்காங்களா? சிபிசியில் சொல்லியிருக்காங்களா? ஒப்பிட்டு பார்க்கலான்னு தான் இருக்கே தவிர மூன்று ஆண்டுகளுக்குள்ளே உள்ள டாக்குமெண்ட்டை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது விதிகள் இல்லாத நிலையில் விசாரணை நீதிமன்றம் வந்து மூன்று ஆண்டுகளுக்குள்ள உள்ள டாக்குமெண்ட்டை நீ தாக்கல் பண்ணலைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணது வந்து தப்பு. கையெழுத்து நிபுணருடைய அறிக்கையை வந்து ஒரு உறுதியான ஆதாரமாக எடுத்துக்கிட முடியாது, ஆனால் வழக்கில் கண்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கு அதை பயன்படுத்தலாம். ஆனால் இது எதையுமே சரியாக பரிசீலிக்காமல் இந்த பிரதிவாதி அவருடைய வழக்கை நிரூபிப்பதற்கு ஒரு வாய்ப்பை வழங்காமல் விசாரணை நீதிமன்றம் வந்து சமகால கட்டத்தில் உள்ள டாக்குமெண்ட்டை தாக்கல் பண்ணலை அப்படிங்கிற ஒரே ரீசனை சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்? கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதம் வச்சாரோ அதை தான் வாதம் வைக்கிறார் வாதத்தை வைக்கிறார். நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் வகையில் தாக்கல் பண்ணியிருக்காங்க, வழக்கை காலதாமதப்படுத்தணும்னு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அதனால் விசாரணை நீதிமன்றம் சரியாக தான் உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கையெழுத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்காக தாக்கல் செய்யப்படும் ஆவணங்கள் வந்து மூன்று ஆண்டுகளுக்குள்ள கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லி சட்ட விதிகள் எதுவும் இல்லை. எந்த சட்டத்திலையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கான ஆவணம் வந்து மூன்று ஆண்டுகளுக்குள்ளே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கண்டிப்பாக இருக்கணும்னு சட்டமும் சொல்லலை. இந்த பிரதிவாதி ஆரம்பத்திலிருந்தே ப்ராமிசரி நோட்டு ஃபோர்ஜரி, என்னுடைய கையெழுத்து பொய்யாக புனையப்பட்டிருக்கு அப்படின்னு கட்சி பண்ணிகிட்டு இருக்கிறார். ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லேயும் குறிப்பாக இதை சொல்லியிருக்கிறார். அப்போது ப்ராமிசரி நோட்டில் கண்ட கையெழுத்து அவருடைய கையெழுத்து இல்லை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய அந்த உரிமை இந்த பிரதிவாதிக்கு இருக்குது. ஆனால் விசாரணை நீதிமன்றம் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு உட்பட்ட டாக்குமெண்ட்டை தாக்கல் செய்யலை, அதனால் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டிருக்கிறது வந்து தப்பு. சட்ட புத்தகத்தில் எந்த விதிகளும் இல்லாத நிலையில் மூன்று ஆண்டுகளுக்கு உட்பட்ட டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும், அப்படி பண்ணாததுனால நான் டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விசாரணை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்க உத்தரவை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற சிஆர்பியை அலோவ் பண்ணி ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த உத்தரவுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறது? சிம்பிளான விஷயந்தான். எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு நாம் அனுப்பணும் டிசைட் பண்ணியாச்சுன்னா நாம் நம்ம அட்மிட்டட் சைன் உள்ள டாக்குமெண்ட்டை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட் ஆனது மூன்று ஆண்டுகளுக்குள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதாக கூட இருக்கலாம். ஏன்னா சட்ட புத்தகத்துலேயும் மூன்று ஆண்டுகளுக்குள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய நீதிமன்றங்கள் நீங்கள் சமகால கட்ட ஆவணங்களை தாக்கல் பண்ணலை அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. நான் நிறைய இடங்கள் அதை பார்த்துருக்குறேன். அது போன்ற வாதத்தை உடைப்பதற்கு இந்த தீர்ப்பை பயன்படுத்தியிருக்கலாம். இந்த தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மூன்று ஆண்டுகளுக்குள்ளே தான் அந்த டாக்குமெண்ட் இருக்கணுங்கிறது அவசியமே இல்லை, சட்ட புத்தகத்திலும் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. expertopinion பெட்டிஷன் போடுறவங்களுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக உதவும். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.